எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானது. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் நான் வந்து இப்போ வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது நம்முடைய சேனல் வேர்ல்டு பீஸ் தமிழ் வந்து ஆரம்பித்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையால் நாம் இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 200 வீடியோக்கு நெருக்கமாக வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு வீடியோக்களை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய ரப்புல் ஆலமீனுக்கு நான் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்ணியம் மிகுந்த சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, பிள்ளைகளே, பேரம்பேத்திகளே, உங்கள் எல்லோருக்கும் வந்து என்னுடைய நன்றியை, மனம் மார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏண்டா உங்களுடைய ஒரு ஆதரவு இல்லாமல் இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு வருஷத்தில் வளர்ந்து வந்திருக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், இதுவே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்குது. இதுக்காண்டி நான் இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக நான் வந்து நன்றி செலுத்துகிறேன். அதாவது ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி அப்லோட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து சேர்க்குறதுங்கிறது அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலையாக தான் இருக்குது. ரொம்ப ஒரு சிரமமான வேலை. இருந்தாலும் இந்த வேலையை நான் செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் செய்கிறேன். ஏன்னா இப்போ 4 பேர் முன்னால் பேசுகிறது வேறு, வீடியோவுக்கு பேசுகிறதுங்கிறது வேறு. இப்போ 10 பேரை வச்சு பேசுகிறோம், அதில் வந்து நமக்கு முகம் பார்த்து முகம் பேசுகிறப்ப அதனுடைய பேச்சுடைய தன்மைகள்லாம் அது வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த வீடியோவுக்கு பேசும்போது நம்மளுக்கு அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த விஷயத்த பேசணும். ஏண்டா இந்த உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாருமே மறுமையில் வந்து சுவனத்தில் இருக்கணும். அந்த ஒரே ஒரு நோக்கம்தான். எல்லா முஸ்லீம்களும் சுவனத்தில் இருக்கணும். அதுக்கு வந்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இறைவன் எதையெல்லாம் தடுத்தானோ அதையெல்லாம் வந்து நாம் செய்யக்கூடாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு நடைமுறைப்படுத்தினாங்களோ, செயல்படுத்தி காட்டினாங்களோ, அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு கடுகளவும் நம்ம விட்டுறாமல் நாம் முற்றிலும் வந்து குர்ஆனையும் ஹதீஸையும் பற்றி பிடித்து கொண்டு தான் நம்முடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொரு நொடியும் கடந்து போகணும். அதனால் மக்கள் வந்து என்றைக்குமே வந்து எந்த விஷயத்துக்குமே, அதாவது நமக்கு வந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, நாம் வந்து நம்மளுடைய நினப்பு ஃபுல்லாக யார்கிட்ட இருக்கணும்? அல்லாட்ட இருக்கணும். அதாவது அந்த செயல்கள் வந்து நற்செயல்கள் அனைத்துமே அல்லாஹ்விடமிருந்து தான் நமக்கு வருது. கெட்ட செயல்கள் எப்படி வரும் எல்லாருக்குமே தெரியும். அது சைத்தான் மூலமாக வர்றது. அந்த சைத்தான் ஊசலாட்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நம்மளுடைய நோக்கம்தான். இப்போ எனக்கெலாம் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய புக்கெல்லாம் படிக்கிறப்பெல்லாம் என்ன தோணும் அப்படின்னா ஒரு சஞ்சலமாக இருக்கும். அந்த சமயம் பார்த்து நான் ஒரு புக்கை விரிச்சிட்டு, யாரெல்லாம் இதில் எனக்கு வந்து மனசு வந்து ஆறுதல் தர்ற மாதிரி ஒரு பக்கத்தை காட்டு அப்படின்னு இரண்டு பிரார்த்தனை பண்ணுவேன். கண்ணை மூடின புக்கை விரிப்பேன்.
ஒரு குர்ஆன் வசனமாகவே இருக்கட்டும், ஹதீஸ் புக்காகவே இருக்கட்டும், இல்லை வரலாற்று புக்கு எதுவாக இருந்தாலும் படிக்கிறப்போ அப்போ டக்குன்னு வந்து அல்லாஹ் வந்து அந்த கரெக்டாக நமக்கு அந்த மனசுக்கு ஆறுதல் அல்லாஹ் சொல்கிற மாதிரியே அந்த விஷயங்கள் வந்து எனக்கு அமையும். இப்போ காலகட்டங்கள் பார்த்தோம்னா படிக்கிறது நிறைய மக்கள்கிட்ட குறைஞ்சி போச்சு. இப்போ எல்லாம் எதுக்கெடுத்தாலுமே வந்து வாயில் வந்து வார்த்தை ஒரு கூகுளை பாரு கூகுளை பாரு அப்படின்னா அந்த மாதிரி வந்து விஞ்ஞானங்கள் வந்து முன்னேறிடுச்சு. இந்த விஞ்ஞானத்துக்கு முன்னேறதுக்கு அறிவை கொடுத்தது யார்? ஏன் ரப்புல் ஆலமீன். நாம் ஒவ்வொரு விஞ்ஞானத்தையும் அனுபவிக்கும் போதும் ஒவ்வொரு முன்னேற்றத்தை நாம் வந்து அனுபவிக்கும் போதும் முதல் நன்றி அல்லாஹ் ஒருவனுக்கு சொல்லணும். இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து யூடியூப்பில் பேசுகிறேன் அப்படின்னா நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய ஒரு கருணை. நான் பேசணும் அப்படின்னு இறைவனுடைய நாட்டம் இருந்திருக்கு. நானாக நிச்சயமாக பேச முடியாது. இன்னொரு விஷயம் பாருங்கள், எனக்கு அந்த யூடியூப்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. யூடியூப் இருக்குது, இதில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்லாம் தெரியலாம் மாட்டாது. அப்போ ஒரு நாள் வந்து இந்த பிள்ளை இது மாதிரி சொல்லும்போது தான் சரி இப்படி இருக்கா, அப்போ இதை போடலாமா, பேசலாமா, நம்ம மார்க்க விஷயங்களை சொல்லலாமா, இப்போ எல்லோரும் சொல்லிச்சு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தானே பேசுகிறீங்க, இது மாதிரி வெளியில போய் மக்கள்கிட்ட செய்தியை சேரட்டும், உங்கள் செய்தி வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் நல்லது தான் சொல்கிறீங்க, நீங்கள் நிறைய அறிவுரைகள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு நம்ம பிள்ளைகள் வந்து நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இருந்தாலும் ரொம்ப யோசித்து தான் வந்து நான் அந்த சேனலே நான் ஆரம்பித்தேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய சேனலை ஆரம்பித்து இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து இவ்வளோ மக்கள் வந்து நீங்கள் வந்து என்னுடைய செய்தியை கேட்டிருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக அது எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது. அல்லாஹ்வுடைய கிருபையால் வந்து நான் பேசின செய்தியை கேட்ட மக்கள் எல்லோருக்கும், இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மக்கள், லைக் பண்ண மக்கள் எல்லோருக்காகவும் நான் வந்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன். அதாவது வந்து எனக்கு வந்து இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் செய்தி சேரணும், நிறைய மக்கள் வந்து என்னுடைய செய்திகளை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏண்டா இன்றைக்கி நம்முடைய மனங்கள் வந்து நல்ல விஷயங்கள் வந்து மறந்துக்கிட்டே போகுது. இன்னும் பயமாக இருக்குது, ஏன்னா முற்றிலும் மறக்கடிக்கப்பட்டுருமோ. ஏண்டா இன்றைய காலகட்டங்கள் வந்து சைத்தானின் ஊசலாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து அடிக்கடி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பிள்ளைகளுக்கு ஞாபகம் ஊட்டணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு கற்று தந்தவைகளை நாம் அப்படியே முழுசாக அப்படியே அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அவங்களோட வழியை நாம் பின்பற்றி நடக்கணும். நம்முடைய வாழ்நாளில் நமக்கு அடுத்தது ரெண்டு கண்ணு, ஒன்று வந்து குர்ஆன், இன்னொன்று ஹதீஸு. அது ரெண்டையும் நாம் வந்து முற்றிலும் முறைப்படி அதை வந்து நம்ம பின்பற்றி நடந்தோம்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட ஒரு சைத்தானாலே நம்மளை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்ம நல்லதை நாடி போகும்போது அல்லாஹு தாலா நமக்கு முற்றிலும் அவன் துணையாகவே இருக்கான். நம்ம கெட்டதை நாடி போகும்போது நிச்சயமாக இறைவன் அதுக்கு துணையாக இருக்க மாட்டான். நாம் நாடி போகிற வழி வேறு. அப்படி இருக்கிறப்ப ரப்புல் ஆலமீன் எப்படி நமக்கு துணையாக இருப்பான்? கெட்டதை நாடி போகிறப்போ நாம் வந்து சைத்தான் வழியில் போயிடுறோம். இப்போ நாம் சைத்தான் வழியில் போகிறப்போ அல்லாஹ் நம்மளோட ஒதுக்கிடுவான். ஏன்னா நாம தானே தேடி போகிறோம் அந்த கெட்டதை. அப்போ அதனால் அல்லாஹ் நிச்சயமாக வந்து நம்மளை ஒதுக்கிடுவான். அப்படி ஒரு நிலமை வந்து உலக மக்கள் முஸ்லீம்களுக்கு யாருக்குமே வரக்கூடாது. நாம் எல்லாருமே வந்து மறுமையில் சுவனத்தில் இருக்கணும். என்னுடைய வந்து உண்மையான ஆசை அதுதான். அல்லாஹ் ரஹ்மான் ரப்புல் ஆலமீனே அந்த காணாத மறுமை, அந்த மறுமை நாளில் அலங்கரிக்கப்பட்ட சுவனத்தில் உலக முஸ்லீம்கள் அத்தனை பேரும் இருக்கணும்.
அதுதான் என்னுடைய ஆசை. அதாவது ஆசை மட்டுமில்லை, பேராசைன்னு கூட சொல்லலாம். நாம் வந்து மறுமையில் உலக முஸ்லீம்கள் அத்தனை பேருமே நாம் வந்து சுவனத்தில் இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சுவனத்தை பற்றி நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட நமக்கு நன்மாராயம் கூற சொன்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை பற்றி நன்மாராயம் கூறுங்கள், நரகத்தை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். இப்போ நாம் வந்து இப்போ ஒரு நல்லது நாடி போகும்போது அந்த இடத்துல வந்து நிறைய சங்கடங்கள் இருக்கும், நிறைய தியாகங்கள் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய தடைகள் வரும். இதையெல்லாம் நம்ம தாண்டினாத்தான் நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ண முடியும். இப்போ வந்து கெட்ட விஷயம் பண்ணுறது ஒரு தேவையுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸோ ஒருத்தரை பார்த்து நம்ம அநாகரிகமாக பேசினாலே போதும், நம்ம பாவி. அதாவது கோபம் எல்லாருக்கும் தான் வரும். கோபம் மனுஷன் இருந்தால் கோபம் வரணும், மிருகம் கிடையாது. மிருகத்துக்கே கோபம் வருது. அப்போ மனுஷனுக்கு பகுத்தறிவுள்ள மனுஷனுக்கு கோபம் வரும். எவ்வளோ கோபம் வந்தாலும் அந்த கோபம் வர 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 அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய நினைப்பு வரணும். அந்த இடத்துல சைத்தானுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. கோபம் ஒருத்தனுக்கு மனுஷனுக்கு வர ஆரம்பிச்சிட்டாலே சைத்தான் வந்து குடிகொள்ள வந்துடுவான், உடனே வந்துடுவான். அதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன கற்றுக் கொடுத்தாங்க? நட்டமணி கீழே கோபம் வந்தால் உட்காந்துருங்க, உட்காந்துருக்கிற கோபம் வந்தால் படுத்துருங்க, அதுக்கு மீறி கோபம் வந்தால் அந்த இடத்த விட்டு நகன்றுங்க. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதல் நம்மளுக்கு, எவ்வளோ அழகான முறையில் அவங்க வந்து அவங்களும் அது மாதிரி நடந்து நம்மளையும் வந்து அது மாதிரி செய்ய சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது நம்ம சுவனம் போகணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள், மார்க்க விஷயங்கள் வந்து நம்ம நிறைய வந்து தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நாம் நடக்கணும். கெட்ட விஷயத்துக்காக ஒன்றுமே இல்லை. அதை சொன்னேன்னே இதுதான் ஒரு விஷயந்தான். இப்போ யாராவது திட்டுறாங்க, பொறுமையாக இருந்தேன் அப்படின்னா சுவனத்துக்கு போகிற வழி. இப்போ என்னை ஒரு வார்த்தை பேசுகிறேன், அதுக்கு 10 வார்த்தை நான் பேசுகிறேன் அப்படின்னா அது நரகத்துக்கு போகிற வழி. ரொம்ப ஈஸி தான். நரகத்துக்கு போகிற வழிங்கிறது வந்து ஒரு செகண்டில், ஒரு நிமிடத்தில் அது வந்து நம்ம நரகத்துக்கு போகிற வழியை தேர்ந்தெடுத்துடலாம். சொர்க்கத்துக்கு போகிற வழி வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், அவ்வளோ ஈஸியாக நீ வந்து சொர்க்கத்தில் வந்து சேர்ந்துருவியா, நான் அவ்வளோ ஈஸியாக உனக்கு சொர்க்கத்தை தந்துடுவேனா அப்படின்னு கூட ரப்புல் ஆலமீன் வந்து அவனுடைய வசனங்களில் வந்து சொல்லியிருக்கான். அதனால் என்னுடைய உள்ளம் பூரா அதை நிறைஞ்சிருக்கும், மனசு பூரா. எப்படின்னா மறுமையில் உலக முஸ்லீம்கள் அத்தனை பேரும் நாம் வந்து சுவனத்தில் இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த காட்சி வந்து அப்படி அதை நினச்சாலும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போ நாம் எல்லோரும் மறுமையில் சுவனத்தில் எந்தெந்த மூலையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம ஒரு இடத்துல ஒன்றா இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். உலக முஸ்லீம்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு நற்பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். அப்படி ரஹ்மா வந்து நமக்கு அந்த பேருதவி புரிந்திருக்கான். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒருத்தர் மூலமாக ஒருத்தர் மூலமாக, இப்போ நானே தப்பு பண்ணுறேன், தப்பு பண்ணும்போது என்ன ஒருத்தர் எடுத்து சொல்கிறாங்க, இப்போ நீ வந்து தப்பு பண்ணுற, அப்போ நான் அதை வந்து திருந்திக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தர் தவறு செய்யும் போதும் நாம் வந்து இன்னொருத்தர் வந்து நம்ம நான் ஆனால் அதுக்கு எனக்கு தகுதி இருக்கணும் முதல்ல. இப்போ ஒரு செயலை வந்து நான் பண்ணாமல் பிறருக்கு நான் சொல்லக்கூடாது.
இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ என்னை பற்றி உங்கள் யாருக்குமே தெரியாது. இவ்வளோ மக்கள் பார்த்துருக்குறீங்க, ஆனால் என்னை பற்றி உங்கள் யாருக்குமே தெரியாது. யாருக்கு? என்னை தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் நான் யாருங்கிறது தெரியும். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பொய் பேசிட முடியாது. ஏன்னா மறுமையில் வந்து என்னை ரப்புல் ஆலமீன் அசிங்கப்படுத்திடுவான். உங்கள் மத்தியிலே அல்லாஹ் அசிங்கப்படுத்திடுவான். அப்போ நான் வந்து எனக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் நான் இந்த செய்தியை நான் பதிவு பண்ணுறேன். இல்லை, என் மனசுக்கு தெரியுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பேருதவியை எனக்கு செஞ்சுருக்கான். நான் வந்து இது வரைக்கும் வந்து இறைவனுக்கு மாறு செய்யாதவளாக வாழ்ந்துட்டுருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி நான் வந்து அதை வந்து உபதேசம் பண்ணிட்டே இருக்கேன். இந்த மாதிரி இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறையா மக்களுக்கு அந்த விஷயங்கள் சென்றடையணும், நிறைய மக்கள் கேட்டு பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அப்போ எனக்கு அந்த தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து தைரியமாக வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி செய்யாதியம்மா, இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது எங்கே மறுமையில் மக்களை நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிருமோ அந்த விஷயங்கள்லாண்டு அப்படின்னு நினைக்க தோணுது. அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. அதாவது நல்லா வந்து இறைவன் வந்து அறிவை நம்மளுக்கு அவ்வளோ கொடுத்துருக்கான், சிந்திக்கிற திறமையும் கொடுத்துருக்கான். இப்போ வந்து நமக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், எனக்கு அதிகமான தாகமாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து சாக்கடையும் ஓடிட்டுருக்கு, நல்ல தண்ணியும் ஓடிட்டுருக்கு. அப்போ நான் வந்து சாக்கடையை குடிப்பேனா நல்ல தண்ணியை குடிப்பேனா? என்னால் எப்படி சாக்கடை குடிக்க முடியும்? நல்ல தண்ணியை தான் குடிப்பேன். அதே மாதிரி ஏண்டா சாக்கடை வந்து குடிக்க முடியாங்கிறத சிந்திக்கிறதுக்கு அளவுக்கு எனக்கு வந்து அறிவுத்திறனை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி சாக்கடை குடிப்பேன்? நல்ல தண்ணியை குடிக்கத்தான் என்னுடைய வந்து சிந்தனை, என்னுடைய மனசும் சொல்லும், போ நல்ல தண்ணியை குடி, நல்ல தண்ணியை குடி அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு துணை இருக்கான். கெட்ட விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக சைத்தான் வந்து நம்மளை நரகத்துக்கு கூட்டி போகிறக்காண்டி கெட்ட விஷயம் செய்ய தூண்டுறான். அதனால் மக்களை நல்லா புரிஞ்சுக்கிறங்க, சிந்திங்க, யோசிங்க, நல்லதை மட்டுமே பண்ணணும். நம்ம வந்து சைத்தான் வழியில் சிக்கிறவே கூடாது. முழுக்க முழுக்க ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து நம்ம அல்லாவே நாடி நிற்கணும். அவனன்றி அணுவும் அசையாது. அது எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. ஜாதி மதம் கடந்து உலக மக்கள் அத்தனை பேருமே ஏற்றுக்கிறாங்க. ஏதோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சக்தி தான் வல்லமை மிக்க நம்முடைய கண்ணியம் மிகுந்த மேன்மை மிகுந்த ரப்புல் ஆலமீன் நுண்ணறிவாளன். அவன் அந்த திருமறையில் சொல்கிற அந்த ஒவ்வொரு வசனத்தையும் பார்த்தீங்கன்னா, நானே நுண்ணறிவாளன், அல்ஹம்துலில்லாஹ். அதாவது பெருமை எல்லாம் அல்லாவுக்கு மட்டும்தான் சொந்தம். மனசு நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. பெருமை வந்து அல்லாவுக்கு மட்டும்தான் சொந்தம். ஏன் சைத்தானை தூக்கி வீசினான்? சைத்தான் வந்து பெருமை அடிச்சனால தூக்கி வீசினான். அதனால் ஒவ்வொரு மக்களும் வந்து மறுமையில் வந்து நம்ம சுவனத்தில் இருக்கணும் அப்படின்டா எல்லா விதமான கெட்ட செயல்களிலிருந்து நம்ம விலகி இருக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் பார்த்துட்ருக்கான், அல்லாஹ் தண்டிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு மனசுக்குள்ளே வரணும். அதாவது நம்ம அந்த உலகத்துக்கு தெரியாமல் நம்மளால் தவறு பண்ண முடியும். ஊருக்கு தெரியாமல் பண்ணலாம், வீட்டுக்கு தெரியாமல் பண்ணலாம், நாட்டுக்கு தெரியாமல் பண்ணலாம், எல்லாத்துக்கும் தெரியாமையும் ஒரு தப்பு பண்ணிடலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தெரியாமல் நம்மளால் ஒரு சிறிதும் நல்லது கெட்டது எதுவுமே செய்ய முடியாது. அதை நம்ம நினச்சோம்னாலும் நிச்சயமாக கெட்ட விஷயத்தை நோக்கி போக மாட்டோம். இன்றைக்கி சமுதாயத்தில் வந்து ஒரு சில பிள்ளைகளுடைய ஒரு சவாசங்க, பழக்க வழக்கங்கள், ஆண் பிள்ளைகளாகவும் இருக்கட்டும் பெண் பிள்ளைகளாகவும் இருக்கட்டும், எல்லாம் என்னுடைய பிள்ளைங்க தான். அப்படி இருந்தால் அதுங்க வந்து வழி தவறி போகும்போது அப்படியே நம்மளுடைய ரத்தம் அப்படியே கொதிக்குது. ஏன் என் சமுதாய பிள்ளைகள் இப்படி போகிறாங்களே அது நினைக்கும் போது நிச்சயமாக வந்து ஒரு கண்ணுக்கு முதல்ல அழுகதான் வருது. எனக்கு வந்து அழுகதான் வரும். எங்கேயோ சம்பவம் நடந்தால் கூட அது வந்து அவ்வளோ ஒரு மனசை வந்து தாக்கிறோம். ஏன் இந்த மாதிரி நம்ம சமுதாய பிள்ளைகள் வந்து இப்படி போயிட்டுருக்காங்க, அல்லாஹ் காப்பாற்று அல்லாஹ் காப்பாற்று அப்படின்னு இறைவன்ட்ட வந்து அந்த மக்களுக்காக நம்ம துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய வீடியோக்களை அதிகமாக வந்து பிரார்த்தனை தான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம பண்ணுற பிரார்த்தனைகள் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்குது. அதாவது என்றைக்குமே நாம் வந்து அடிமை அப்படின்னு நம்ம இருக்கிறதுக்கு ஒரு மூல காரணம் அந்த பிரார்த்தனை தான். அப்போ நம்ம வந்து என்றைக்குமே வந்து இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய தேவைகள் வந்து இறைவன் தான் நிறைவேற்றி வைக்கணும், வேறு யாருமே நிறைவேற்றி வைக்க மாட்டாங்க. அதனால் இறைவன்கிட்ட கேட்குறது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்குது. என்னுடைய அடியான்ட்ட வந்து இறைஞ்சி கேட்குறான், மனம் முருகி கேட்குறான்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளோ சந்தோஷமாக அவனுடைய திருமறைகளை சொல்கிறான். அதனால் என்னுடைய வீடியோக்களில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை தான் இருக்கும். நான் வந்து எதுக்கு எடுத்தாலும் இறைவன்ட்ட பிரார்த்தனை தான் பண்ணுவேன். அதனால் என்னுடைய மனசு நிறைஞ்சிருக்கு. இந்த சேனல் வந்து ஆரம்பித்து என்னுடைய மக்கள் இவ்வளோ மக்கள் கேட்டிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மை மறுமையின் நற்பலன்களை வாரி வாரி வழங்குவானாக. நான் வந்து இறைவன்கிட்ட கேட்குறது அதுதான். அல்லாஹ் என்னுடைய சமுதாய மக்களை மேன்மைப்படுத்து, கண்ணியப்படுத்து. இன்ஷால்லா நீ வருங்காலங்களில் என்னுடைய சமுதாயத்தில் இணையக்கூடிய மக்களை அல்லாஹ் வந்து நீ கண்ணியப்படுத்து, மேன்மைப்படுத்து ரஹமான ரப்புல் ஆலமீனு. அப்படித்தான் நான் அல்லாட்ட வந்து அனுதினமும் நான் துவா செய்வேன். இன்ஷா அல்லாஹ் எங்கள் அத்தனை பேருக்கும் இன்னும் நான் திரும்ப ஒரு வாட்டி என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இந்த செய்திகள் வந்து நிறைய பேரை போய் சென்றடையணும். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து நிறைய பேரை சென்றடையணும். அதுக்கு வந்து நிறைய பேர் பார்க்கணும், நிறைய பேர் வந்து லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படிலாம் பண்ணத்தான் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அது வந்து இறைவனுடைய விருப்பம், இறைவன் என்ன நாடி இருக்கானோ இறைவனுடைய விருப்பம் எதுவோ அதை நான் ஏற்றுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த சேனல் வந்து இரண்டாவது வருடத்தில் அடியெடுத்து வச்சுருக்கு. இன்னும் வந்து ரஹ்மா ரப்புல் ஆலமீன் இதனுடைய ஒரு நற்பலன்களை எனக்கு ரஹ்மா இம்மையில் தராட்டாலும் கூட மறுமையில் தந்தருள் புரிவான் என்ற நம்பிக்கையோடு நான் வந்து என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.